நம்ம எண்ணம் உணர்வுகள் மூலமா எனக்கு இதுதான் வேணும்னு நம்ம ஈஸியா பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுடலாம். ஆனா அந்த பிரபஞ்சமும் கேட்டதையும் கொடுக்கதா இருக்குது. நமக்கு சொல்லி கொடுக்கிற எல்லா டெக்னிக்கும் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணும்னு தான் சொல்றாங்களே தவிர எப்படி வாங்குறது அப்படிங்கிறது யாரும் சொல்லி தருவது கிடையாது. அதை பத்தி தான் ஏன் இந்த வீடியோல சொல்ல போறோம். இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கய்யா. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. நீங்க இன்னும் இந்த வாழ்வோமே வளமாகவே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன் சொல்றேன்னா, சேனல் உள் உங்கள் வாழ்க்கையை வளமாக உருவாக்க, அடுத்த வீடியோ நான் உருவாக்க எனக்கு ஆர்வம் அதிகரிக்க ஒரு ஆதரவு உங்களால் இந்த பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்கும்போது நீங்களும் வாங்க தயாராக இருக்கணும்னு நான் சொல்றப்ப நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. கட்டுக்கட்டா எப்படா எனக்கு பணம் பிரபஞ்சம் கொடுக்கும், நான் காத்துட்டு தான் இருக்கேன், நான் என்ன வேணாம்னா சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போறோம், அங்க நமக்கு தேவையானது அனைத்தையும் ஆர்டர் பண்ணிடுறோம். ஆனா ஆர்டர் பண்ணிட்டு எழுந்து பக்கத்து ஹோட்டல்ல போய் உட்கார்ந்து விடுகிறோம். அப்போ அந்த பக்கத்து ஹோட்டல்ல போய் உட்கார்ந்துட்டு இன்னும் எனக்கு சாப்பாடு வரலையேன்னு கேட்க முடியுமா? நம்ம முதல்ல போன ஹோட்டல்லையாவது வெயிட்டர் நம்ம ஆர்டர் பண்ணதை நமக்காக ரெடி பண்ணுவாரா? நாம கிளம்பிட்டோம்னா அவனும் வேலை மிச்சம்னு ஜாலியா இருந்திருப்பான். இப்படிதான் நம்ம இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம ஒரு ஆசையை கேட்கிறோம். யூனிவர்ஸும் நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. ஆனா அது டெலிவரி பண்ற நேரத்துல நம்ம அதை வாங்காம வேற ஒரு விஷயத்துக்கு போயிடுறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு தேவையானது எப்படி கிடைக்கும்? நான் எவ்வளவோ இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்டுட்டேன், ஆனா எனக்கு இன்னும் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்றதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்க போகுதா? இல்ல. நான் எப்படிதான் இந்த யூனிவர்சிட்டி இருந்து வாங்குறது? இதெல்லாம் Law of Attraction விதிப்படி இந்த பிரபஞ்சம் நமக்கு தேவையானது கண்டிப்பா கொண்டு வந்து கொடுக்கும். கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துதான் தீரும். ஆனால் அதை கொண்டு வந்து கொடுக்கும் பாதையில பல தடைகள் இருந்துச்சுன்னா இந்த கொடுக்கிற நேரமும் கொண்டு வந்த கொடுக்கிற விதமும் ரொம்பவே பாதிக்கப்படும். சில நேரம் கொடுக்காமலும் போய்விடும். இந்த தடைகள் எல்லாம் யார் ஏற்படுத்திட்டே இருக்காங்க? வேற யாரும் இல்ல, உங்க அப்பா அம்மா தான், உன் அண்ணன் அக்கா தம்பி பாப்பா தான், உன் நண்பன் தான். எப்போதும் போல மற்றவரை நினைக்காதீங்க. நம்ம இலக்கை அடையாததற்கு நம்ம தான் தடைகளை உருவாக்கி வைத்து இருக்கிறோம். நம்ம முன்னேற்றத்தை குறைக்கும் மூன்று முக்கியமான தடைக்கான காரணிகள். முதலாவதாக தீய எண்ணங்கள். நம்ம முன்னேற்றத்தை குறைக்கவே நமக்குள்ள நம்மளே உருவாக்கி கொள்கிற கெட்ட எண்ணங்கள். உதாரணமாக ஆர்யா சந்தானமிடம் வேலை செய்ய வேண்டாம் என வேலைக்குள் உள்ள கஷ்டங்களையே மட்டுமே சொல்லுவார். இரண்டாவது மனோதடைகள். குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட மோசமான அனுபவங்கள் நம்மை நம்மால் முடியாது என நம்ப வைக்கலாம். இது நம்முள் ஒரு தடையாக மாறுகிறது. மூன்றாவதாக சமுதாய ஏற்படுத்தும் தடைகள்.
நீ படிச்சாலும் வேலை இல்லாமல் இருப்பே, இந்த பீல்டில் முன்னேற்றம் இல்லை என்று சொல்லும் முட்டாள்கள் எப்போதும் இருப்பார்கள். நமக்கு நம்பிக்கையை கொடுக்காமல் குறைகளையே சுட்டிக்காட்டும் சமூகமும் ஒரு பெரிய தடையாக மாறுகிறது. இதனால இந்த நல்லது நடக்கும் என இதை செய் என இந்த சமூகம் சொல்லாது. அவனை விட மேல வளரக்கூடாது என்பதுக்காக கூட இருக்கலாம். கார்ல ஏறி உட்கார்ந்துட்டு நான் ஐந்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பிரேக் அழுத்தி அழுத்தி போறேன் அப்படின்னா நான் எப்பதான் இலக்கை அடைய முடியும்? அடையவே முடியாது இல்லையா? அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலும் பல தடைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். எல்லாவற்றையும் விட பெரிய தடை என ஒன்று உள்ளது. அதுதான் எதிர்பார்ப்புகள். ஒரு விதையை போட்டுட்டோம்னா அந்த விதை வந்து முளைச்சு மரமாகிற வரைக்கும் நம்ம உரம் போடுற வேலையும் தண்ணி ஊத்துற வேலையை தான் பார்க்கணுமே தவிர, அதுக்குள்ள முளைச்சிடுச்சா அன்னு தோண்டி தோண்டி பார்த்துட்டே இருந்தா நமக்கு மரம் கிடைக்காது. மரத்திலிருந்து வர காய் கனிகளும் கிடைக்காது. Art of allowing method. நம்ம வீட்டுக்கு பத்திரிகை வைக்க வர ஒரு உறவுக்காரர் வருகிறார். அந்த உறவுக்காரர் நாம எப்பவும் இப்படியே கஷ்டப்படும் நிலையிலே இருக்கணும்னும், இவன்லாம் ஏன் இன்னும் உயிரோட இருக்கானும்னு நம்மளை கேவலமா நினைக்கிறவனே இருந்தாலும் அவனை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பத்திரிகையை வாங்கிட்டு தான் அனுப்புறோம். நமக்கு நல்லது நினைக்காதவனை வீட்டுக்குள்ள அனுமதிக்கிறோம். நமக்கு நல்லது கொடுக்க வரும் பிரபஞ்சத்தையே அனுமதிக்காம கதவை மூடி வச்சிடுறோம். கதவை மூடுவது என்பது சில கட்டுப்பாடுகளை நீங்கள் வச்சிருப்பதை தான் சொல்றேன். எனக்கு இப்படிதான் இது கிடைக்கணும், எனக்கு சிங்கப்பூர் போன பின்புதான் பணம் சம்பாதிக்கணும், வேற வெளிநாடு சென்று கிடைக்கிற பணம்லாம் வேணாம், சிங்கப்பூர் பணம் மட்டும்தான் வாங்குவ, இவருக்காகவே சிங்கப்பூர்ல பணம் அச்சடிக்கிற மாதிரி பணம் சம்பாதிக்க கூட பல கட்டுப்பாடுகளை தடைகளா நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். இதோட வீடு கட்டுனாதான் சந்தோஷமா இருப்பேனா, அது வரைக்கும் சிரித்து சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாடு. கார் வாங்கினாதான் சாதனையாளர் நான், இவங்க மத்தியில நீ வாழ்றதே சாதனையாளர் மாதிரி, அதோட சாதனைக்கு ஒரு கட்டுப்பாடு. நான் ஒரு இடத்துக்கு போனேன்னா எல்லாம் என்ன மதிக்கணும், அதுதான் எனக்கு சந்தோஷம், இல்லைன்னா எனக்கு சந்தோஷம் இல்லைன்னு ஒரு கட்டுப்பாடுகள். இப்படிலாம் இல்லாம உங்க வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களுக்கு நீங்க நன்றி சொல்கிறப்போ இன்னும் பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. கட்டுப்பாடு இல்லாம அலோவ் பண்ணுவீங்க. இப்ப செய்யற வேலைக்கு நன்றி சொன்னீங்கன்னா அடுத்த உயர் பதவியோ வேற நல்ல வேலையோ உங்களுக்காக வரும். இப்போ வசிக்கிற வீட்டுக்கு நன்றி சொன்னோம்னா இன்னொரு சின்ன வீடு இல்ல பெரிய வீடே உங்களுக்காக வரும். நீங்க நினைச்சது நிச்சயம் நடக்கும். முதல்ல நம்ம உருவாக்கி வச்சிருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும். இரண்டாவதா நம்மளுடைய பழைய மனக்காயங்களை மறக்கணும். மூணாவதா நம்பிக்கை இருக்கணும். நமக்கு தேவையானது இந்த யூனிவர்ஸ் கண்டிப்பா கொடுக்கணும். நீங்க ஒரு நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஆழமாக யோசிங்க. உங்க இலக்கை அடைய என்ன என்ன தடைகள், எத்தனை தடைகள் இருக்குன்னு எழுதுங்க. அது நெகட்டிவ் தாட்ஸா, பழைய மனக்காயங்களா, சமூகத்தால வருத்தப்பட்ட உணர்வுகளா? இவையெல்லாம் நீங்க பொறுமையாக ஒண்ணு ஒண்ணா விட்டு விடணும். அப்பதான் நீங்க நினைச்சது உங்க வாழ்க்கையில நடந்தே ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்வோமே வளமாகவே.